ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா இலங்கை பயணத்தினுடைய வீடியோ தொகுப்பு. பார்த்திங்கன்னா திருகோணமலையில் எடுத்த வீடியோ கிளிப்ஸ் தான் உங்களுக்கு ஒரு கோர்வையாக அப்படியே தந்திருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் திருகோணமலைக்கு போய் என்னென்ன செய்தோம்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் திருகோணமலைக்கு போய் முதல் முதல் போனது வந்து கிண்ணியா வெந்நீர் ஊற்று, ஏழு கிணறு உள்ள வெந்நீர் ஊற்று. ஸோ நான் அது இதுவரையும் போய் பார்த்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் போய் பார்த்துருக்குறேன். ஸோ போகிற வழியிலலாம் நல்ல சீனரியாக இருந்தது. பார்த்திங்கன்னா குரங்குகள் நிறைய அதனுடைய சேட்டையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப் எடுத்திருந்தேன்.
கவனம் அம்மா, வழுக்குதுமா, வழுக்குது, கவனம். பாரு, சீபன் இருக்குது, சீபன். Eins, zwei, தெரியா? பாப்போம், கண்டுபிடிங்க. ஓகே, கண்டுபிடி. ஓகே,
ஒவ்வொன்று ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொன்று போகணும். சுடு தண்ணி சுடு.
அப்ப இது வந்து நாவக்குழியிலையும் இப்படி சுட்டுல தானே வந்தது. ஆஹா, அம்மோ, வாவ், நல்லா இருக்குது குளிக்கிறதுக்கு. சீபன் சீபன், மெல்ல மெல்ல. நான் குளிச்சுட்டேன். அடுத்தது இது பாப்பா, இது எப்படி? இதுதான் நல்லா சூடு போல இருக்குன்னு. இது அதை விட சூடா? இல்ல, அதை விட இது கொஞ்சம் குறைவு. எப்படி? ஏன் காசெல்லாம் போட்டுருக்குறாங்க?
இந்த குறைவு ஜனம், இதே ஜனம் குறைவு.
ம், சூடு இல்ல.
உண்மையாகவே நான் கேள்விப்பட்ட மாதிரியே இருந்தது இந்த வெந்நீர் ஊற்று. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிணறுல ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு கிணறுல வந்து கொஞ்சம் தண்ணி சூடாக இருந்தது, அப்புறம் வந்து அடுத்த கிணறுல இன்னும் சூடாக இருந்தது. அப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹையாக இருந்துச்சு. ஸோ ஏழு கிணறுலையும் வித்தியாசமான சுடு தண்ணி, வித்தியாசமான சூடு வந்து இருந்தது அந்த தண்ணியில். அடுத்ததாக வந்து நாங்கள் போனது பார்த்திங்கன்னா அங்கனே இருக்கக்கூடிய ஒரு நுங்கு கடைக்கு. நாங்கள் போனது சம்மர் டைம் பார்த்திங்கன்னா அது நுங்கு சீசன், கிட்டத்தட்ட வந்து முடிகிற சீசன். ஸோ எங்களுக்கு கிடைச்சிருச்சு. நாங்கள் இவ்வளோ நாள் போயிருந்தோம், பட் எங்களுக்கு வந்து நுங்கு சாப்பிட்றதுக்கு சான்ஸ் இல்லை. பட் இந்த முறை எங்களுக்கு ஏதோ அங்கே போய் தான் நாங்கள் நுங்கு சாப்பிட்டோம். பட் டேஸ்ட் வந்து அந்தளவு நல்லா இல்லை. ஏன்னா நுங்கு சீசன் முடிகிற டைம் போய் சாப்பிட்டதுனால கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் வந்து இல்லாமல் இருந்தது.
எப்படி செய்யற அதே மாதிரி டேஸ்ட் இல்லையா? அந்த
இருக்குது இயக்கத்துக்கு ஆயுதம் இருக்குது.
அங்க ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கு.
எங்க நிப்பாட்டிடுவாங்க.
ஆனா பரவாயில்ல, தமிழ்லயே தான் முதல்ல போட்டு.
நீரூற்று எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போன இடம் தான் திருக்கோணேஸ்வரம் கோயில். இது பார்த்திங்கன்னா நான் இதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் போகிறேன். என்னோட ஹஸ்பண்ட் ஏற்கனவே ஒரு தடவை போயிருக்கிறாரு. ஸோ எங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். பார்த்திங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து நாங்கள் காலையில் புறப்பட்டனால எங்களுக்கு கொஞ்சம் வெயில் கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ அதனால கொஞ்சம் நல்ல கூலாக போயிருந்தோம். அண்ட் பார்த்திங்கன்னா அந்த டைம் வந்து டூரிஸ்ட் தான் அதிகமாக இருந்தாங்க. நிறைய வந்து டூரிஸ்ட்டை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ க்ரௌடும் நிறைய க்ரௌடு இருந்துச்சு.
சக்கி இதுதான் முன்பக்கம் ஜான்.
நாங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வர வேண்டியதாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா எங்களால் முடியும், ஆனால் எங்களோட பேரண்ட்ஸுக்கு வந்து நடக்க இயலாது. ஸோ அதனால் நாங்கள் அங்கேருந்து ஒரு ஆட்டோ ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து ஈஸியாக ஆட்டோவில் வந்து இறங்கினாங்க, நாங்கள் நடந்தே வந்தோம்.
நாங்கள் முந்தி வரைக்கும் இதால உள்ளுக்கு போயிட்டு இப்படி சுத்தி வந்தது. ஸோ ஆ முன்னு முன்னுக்கு போட்டிருக்கிறான்.
பெரிய வீடியோ எடுத்து
அப்புறம் வந்து பூசை எல்லாம் அன்னைக்கு வந்து ஏதோ ஸ்பெஷலான பூசை இருந்தது. ஸோ பூசை பார்க்கக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. பூசையெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து அவங்க பேக் பண்ணி தான் தராங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து இந்த இந்த படிக்கட்டு வழியை வந்து இறங்கி அதற்குள்ளே இருக்கக்கூடிய இன்னும் சில சுவாமிகள், அதாவது சிலைகளை வந்து பார்க்க போனோம். ஸோ அங்கேயும் வந்து ஒரு சிவலிங்கம் இருந்துச்சு. அப்புறம் வந்து ராவணனுடைய உருவம் அதில் இருந்துச்சு.
அம்மா வந்து நான் சொல்லிட்டு நிக்க சொல்லு, அம்மா கஷ்டம்.
அங்கேயும் நாங்கள் அதெல்லாம் பார்த்தோம். வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலுடைய வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் இதில் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் வெளியில் போய் ராவணன் வெட்டு பார்த்துருந்தோம்.
ஏய் ஷாஷா, இந்த பக்கம் வாங்க. நல்லா இருக்கு என்ன கவனம் ஷாஷா ஃபோன்
Ja. Was?
இல்லைங்களே.
திருப்பி திருப்பி இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அங்கே பின்னாடி.
Was sind da für Treppen?
இதுதான் அந்த ராவணன். ஏறு
Einmal.
சாக்கி ஷாஷா
Schon mal Wasser. Schnell, schnell.
இதெல்லாம் ஹோகன. இதெல்லாம் அந்த அவங்க வந்து நத்தூர் அவங்க செய்யல. இதெல்லாம் நத்தூரா வந்து சாஷா ஜெய்.
சுவாமி தரிசனமெல்லாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வர்ற வழியில் ஜூஸ் கடை இருந்தது. ஸோ அங்கே வந்து ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்த்தோம். ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வியூ வந்து நல்லா இருந்துச்சு மேலேருந்து பார்க்கும்போது. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் இருந்தோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பகல் பொழுது வந்ததுனால கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் தான் பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு பீச். ஸோ இதுலலாம் நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க அந்த டைலே டைம்லையும். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போட்டில் போய் ஒரு போட் டூர் மாதிரி செஞ்சுருந்தோம். ஸோ ஒவ்வொரு பேக்கேஜஸ் இருக்குது, பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினாறாயிரம்னு. எனக்கு பட் வந்து லாஸ்ட் வந்து பதினாறாயிரத்துக்கு வந்து சுவாமி சிலைகள் வந்து கடலுக்கு அடியில் இருக்கிற இடத்துக்கு அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தார். பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாஸ் போட், அதை சுற்றி நாங்கள்லாம் உட்காந்துருப்போம். கடலுக்கு அடியில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தெரியும். பார்த்தீங்கன்னா நிறைய கொரல் ரீஃப்ஸ், அதாவது பவளப்பாறைகள் நிறைய விதவிதமாக தெரிஞ்சுது. பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்த பேக்கேஜுக்கு அவர் வந்து சிலைகள் காட்டுறதா தான் கூட்டிகிட்டு போயிருந்தாரு. ஆனால் வந்து எங்களை அவர் சீட் பண்ணிட்டாரு. பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள் இருக்கிற இடத்துல வந்து போகக்கூடிய வசதி இல்லை, அதாவது சரியான ஒரு ஆழத்தில் இருக்குது. சிலை இருக்கும் இடத்துல வந்து சரியான ஆழம், அதுக்கு பிறகு நீங்கள் வந்து டைவிங்கில் தான் போகணும்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் அவர் சொல்கிறாரு. ஸோ போட்டில் வந்து ஏற்றுறதுக்கு முதல் அதெல்லாம் சொல்லியிருக்கணும். பட் ஏறி அரைவாசி தூரம் வந்த பிறகு தான் இவர் வந்து இவ்வளவு விளக்கமாக சொல்கிறாரு. ஸோ என்ன செய்யறது, அவங்களுடைய சீட்டிங் மைண்ட் வந்து எப்படி வேலை செய்யுது. ஆனால் இப்படி வந்து பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்றது என்னோட கோரிக்கை. ஸோ நீங்கள் யாராச்சும் போனீங்கன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா சரியாக அவங்ககிட்ட ஏறுறதுக்கு முதலே கேளுங்க, நல்லா விசாரித்து ஏறுங்க. ஸோ அந்த சீட்டிங்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அண்ட் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து கொரல்ஸ் எல்லாம் பார்த்தோம், கொஞ்சம் வியூ வந்து நல்லா இருந்துச்சு. அந்த மொமெண்ட்டை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம்னே சொல்லலாம்.
தண்ணிக்கு மேலானா போகுது. இது அவ்வளோ மலை தானே பாத்தி.
நடுவுல நிக்கிறோம்.
அப்போத சொன்னீங்க தெரியுமாண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.